பணக்கார பையன் பாகம் பதினொன்று. சந்தோஷின் அம்மா அப்பா இருவரும் அக்கறையும் பாசமும் வைக்கத் தொடங்கினார்கள். சந்தோஷ் சந்தோஷுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் மனதில் ஏதோ ஒரு குறை, எதையோ இழந்து விட்டதாக மனதில் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஆனால் அது என்ன என்று யோசித்து யோசித்து பார்த்தான். எதுவுமே நினைவில் வரவில்லை. அருண் வீட்டுக்கு வந்தான். பாஸ் என்று அழைத்தான். அருண், என் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லிவிட்டாயா, இல்லை ஏதாவது மறைக்கிறீங்களா என்று கேட்டான். அருணுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தான். உண்மையை சொன்னால் பாசுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்து எல்லாம் சொல்லிவிட்டேன் பாஸ் என்றான். ஆனாலும் சந்தோஷ் மனது மட்டும் பாரமாகவே இருந்தது. தனம் சண்முகம் இருவரும் ஆபீஸில் உள்ள அனைவருக்கும் சந்தோஷ் தீபி இருவருக்கும் கல்யாணம் செய்யப் போவதாக அறிவித்தார்கள். ஆனால் சந்தோஷுக்கு மட்டும் தீபியை பிடிக்கவில்லை. அவளை கண்டாலே எரிந்து எரிந்து விழுவான். சந்தோஷ், எஸ் என் கம்பெனி வீடு கட்டுற ப்ராஜெக்ட் ஒன்று அறிவிப்பு விட்டிருக்காங்க. அதை மட்டும் நீ வாங்கி விட்டால் நம்ம கம்பெனிக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்றார் சண்முகம். சரிங்கப்பா, நான் வாங்கி விடுகிறேன் என்றான். சந்தோஷ் அந்த ப்ராஜெக்டுக்காக டெல்லி கிளம்பினான். அவன் கூட அருணை அழைத்துச் சென்றான். சந்தோஷ் அம்மா தீபியையும் உன் கூட கூட்டி போகணும் என்று கட்டளை பிறப்பித்தார். அம்மாவை கஷ்டப்படுத்தக் கூடாது என்று நினைத்து அழைத்து போவதாக கூறினான் சந்தோஷ். டெல்லி கிளம்ப ஆரம்பித்த உடனே சந்தோஷுக்கு இனம் புரியாத சந்தோஷம் அவன் மனதில். ஆனால் அது ஏன் என்பது மட்டும் தெரியவில்லை. சந்தோஷ், அருண், தீபி மூன்று பேரும் டெல்லி வந்து சேர்ந்தனர். சந்தோஷ் இரண்டு ரூம் மட்டும் எடுத்தான். அதை பார்த்த தீபிக்கு சந்தோஷமாக இருந்தது. சந்தோஷ் நம்ம கூட இருக்க போறார் என்று. ஆனால் அங்கு நடந்தது வேறு. சந்தோஷ் அருண் ஒரு ரூமிலும் தீபி ஒரு ரூமிலும் தங்கி கொண்டார்கள். தன் எண்ணம் தப்பா போச்சே என்று நினைத்து வருந்தினான். எப்போதான் அவன் நம்ம கழுத்துல தாலி கட்டுவானோ, எப்போதான் சொத்தெல்லாம் நம் கைக்கு வருமோ என்று தனக்குள் புலம்பிக் கொண்டே இருந்தாள் தீபி. சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு வியந்து போனான் அருண். பாசுக்கு என்ன ஆச்சு, நேற்று இருந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காரே என்று யோசித்து கொண்டிருந்தான். காலையில் மூன்று பேரும் எஸ் என் கம்பெனிக்கு கிளம்பி விட்டார்கள். அங்கு சென்று எம்டியை பார்க்க வேண்டும் என்று அருண் கேட்டான். அங்கு இருந்த ரிசப்ஷன் கிட்ட. அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்க்க முடியாது என்று கூறிவிட்டனர். இல்லை, ரொம்ப அவசரமாக பார்க்க வேண்டும் என்று கூறினான் அருண். வெயிட் பண்ணுங்க சார், கேட்டு சொல்றேன் என்று வெயிட்டிங் ஹாலில் இருக்கச் சொன்னார்கள். அங்கு இருந்து வெயிட் பண்ணி பண்ணி மணி மாலை ஐந்து மணி ஆகிவிட்டது. அதன் பிறகு அவர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடைத்தது. உள்ளே போனால் எம்டி சீட்டில் யாரும் இல்லை. நீங்க இங்கே உட்காருங்கள், மேடம் வருவாங்க என்று சொல்லி அமர வைத்து விட்டு சென்றனர். சிறிது நேரத்தில் எம்டி வரவும் தீபி அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டாள். அருண் அனு என்று பேச வந்தவளை பேச விடாமல் அவள் பேச ஆரம்பித்தாள். சந்தோஷ் மனம் சந்தோஷத்தில் குதித்தது. ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசித்தவன் பார்வை அனு கழுத்தில் தொங்கும் தாலியையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தது.
என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தீர்கள் என்று கேட்டாள். அருண் தான் பேசினான். எங்க கம்பெனிக்கு இந்த ப்ராஜெக்ட் தந்தீங்கன்னா நாங்கள் சிறப்பாக பண்ணி தருவோம் என்று கூறினான். இது நானே முடிவு எடுக்க முடியாது. நாங்கள் இதற்காக தனியாக மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம். அதில் கலந்து கொண்டவர்களில் யார் பெஸ்ட் என்று பார்த்துதான் கொடுப்போம் என்றாள். அப்போது சந்தோஷ் பேசினான். மிஸ் அனு, இந்த ப்ராஜெக்ட் எங்கள் கம்பெனிக்கு தான் தர வேண்டும். நாங்களும் கொஞ்சம் பெரிய கம்பெனி தான் என்று கூறினான். சரிங்க சந்தோஷ். இப்போ நீங்கள் எல்லாரும் கிளம்பி போங்க. மீட்டிங் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். ஆனால் சந்தோஷ் பார்வை மட்டும் அனு தாலி மீதே இருந்தது. அப்போது பிரபு வந்து மேடம் டைம் ஆயிடுச்சு கிளம்பலாமா என்று கேட்டு உள்ளே வந்தான். அவனை பார்த்த அருணுக்கு ஆச்சரியம். இவனைத்தான் அனு கல்யாணம் பண்ணி இருப்பாளோ? அனு அங்கு இருக்கும்போது அவன் அவனுக்கு கொடுத்த டார்ச்சர் சந்தோஷ் மூலம் அருணுக்கு தெரியும். எப்படி அனு இவனை கல்யாணம் பண்ணி இருப்பாள் என்று மண்டையை போட்டு உருட்டி கொண்டிருந்தான். தீபி இவனைத்தான் இவள் கல்யாணம் பண்ணி இருப்பாளா? யாரை கல்யாணம் பண்ணினால் நம்மளுக்கு என்ன? நம்ம வாழ்க்கை வராமல் இருந்தால் போதும் என்று நினைத்தாள். சந்தோஷ் மட்டும் அனுவை பார்த்து கொண்டு இருந்தான். பிறகு அனு கிளம்பி போய்விட்டாள். அனைவரும் ரூமுக்கு வந்து சேர்ந்தனர். அருண், என் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லி விட்டீர்களா என்று கேட்டான் சந்தோஷ். இனிமேல் அனுவை பற்றி சொல்லி என்ன ஆகப் போகிறது? அதான் அனுவுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்று நினைத்து சொல்லிவிட்டேன் பாஸ் என்றான். அதிகாலையில் சந்தோஷ் எழுந்து அனுவை பார்க்க சென்றான். அங்கு உள்ள எவரின் அனுமதி கேட்காமல் எம்டி அறைக்குள் நுழைந்தான். அவனின் வருகையில் திக்கி திணறி போனாள் அனு. சந்தோஷ் அனுவை நெருங்க நெருங்க அனுவின் இதயம் படபடக்கத் தொடங்கியது. அனுவின் அருகாமை சந்தோஷின் மனம் குதூகலித்தது. இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? வெளியில போங்க சந்தோஷ் என்று அனு கூறவும் வெளியிலே போனான். அனுவை பார்த்ததும் நம்மளுக்கு என்னென்னவோ மாற்றங்கள் நிகழ்கிறதே. அவள் ரொம்ப நாள் பழகிய உணர்வு வருதே. தீபிக்கிட்ட வராத உணர்வுகள் அனுவை பார்த்ததும் வருதே என்று யோசித்து யோசித்து திரும்பவும் தலைவலி வரவும் தூங்கச் சென்றான். மறுநாள் சந்தோஷ் ஒரு பூங்காவிற்கு சென்று அமர்ந்து இருக்கும்போது ஒரு குழந்தை அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டு ஓடி வந்தது. அந்த குழந்தையின் அழைப்பு அவனின் மனதை தாக்கியது. அப்போது அவன் பின்னால் வந்த நபர் வா போகலாம் என்று அழைத்து சென்று விட்டார். இந்த குழந்தை அழைக்கவும் நமக்குள் பாசம் பொங்கி வருதே என்று யோசித்தான். அப்போ அங்கு வந்த தீபி சந்தோஷ், நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது என்று கூறினாள். அவளை பார்த்ததும் எரிச்சல் வந்தது. உடனே எழுந்து சென்று விட்டான். தன் அறைக்குள் வந்த சந்தோஷ் குளிக்கச் சென்றான். உடனே அருண் தன் போனை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினான். மகிக்கு கால் பண்ணி அனுவை பார்த்தேன். அந்த கம்பெனியின் எம்டி அவதான். ஆனால் அவளுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்று கூறினான். அனு ஆளே மாறிட்டாள் என்றான். நீ அவகிட்ட பேசினியா என்று கேட்டாள். இல்லை, அவ என்னை பேசவே விடவில்லை என்றான். சரி ஓகே, பாஸ் வந்துட்டாரு, நான் அப்புறம் கால் பண்றேன் என்று போனை வைத்தான். இருவரும் சாப்பாடு வாங்கி வந்து சாப்பிட்டதும் தூங்கி போனார்கள். காலையில் காலிங் பெல் சத்தம் கேட்டு சந்தோஷ் அருண் கண் விழித்தார்கள். கதவை திறந்து பார்த்தபோது மகி நின்று கொண்டிருந்தாள். என்ன மகி, நீ எப்படி இங்கே வந்த என்றான் அருண். சார், நான் அருணை கொஞ்சம் அழைத்து செல்கிறேன் என்று கேட்டாள் மகி. ஊம் என்றான் சந்தோஷ். அருணும் மகியும் வெளியே சென்றார்கள். வா அருண், நம்ம அனு வீட்டுக்கு போகலாம் என்றாள். இருவரும் அனு வீட்டை கண்டுபிடித்து சென்று விட்டார்கள். ஆனால் அவர்களை அங்கு வருவதை பார்த்த அனு வாட்ச்மேன்கிட்ட அனு வீட்டில் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைக்கச் சொன்னாள்.
அதையே வாட்ச்மேன் சொல்லி அனுப்பி வைத்தான். அனு கணவர் பெயர் பிரபா என்று கேட்டாள் மகி. வாட்ச்மேன் திருதிருவென விழித்துவிட்டு ஓ சின்ன முதலாளியை கேட்கிறீங்களா, ஆமாம் அவர்தான் என்றான். அதன் பிறகு அவர்கள் சென்று விட்டார்கள். அனு தன் அறையில் உட்கார்ந்து அழுதாள். பிரபு கேட்டான். இப்படி உட்கார்ந்து அழுகிறதுக்கு அவங்களை அழைத்து பேசியிருக்கலாம் என்று கூறினான். ஒரு முறை முறைத்துவிட்டு சென்றாள் அனு. அனுவின் தந்தை உடல்நலக்குறைவால் படுத்த படுக்கையில் இருந்தார். அவருக்கு தேவையானதையெல்லாம் செய்தாள் அனு. ஆனால் அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. என்னால உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டியே அனு என்று அழுதார். அதெல்லாம் ஒன்னும் இல்ல அப்பா, நீங்க கவலைப்படாம இருங்க, நான் கம்பெனிக்கு கிளம்புறேன் என்றாள். அன்றுதான் மீட்டிங் ரெடி பண்ணி இருந்தார்கள். டான்ஸ் பாட்டு என்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சந்தோஷ் தீபியை கூட்டிக் கொண்டு தனியாகச் சென்றான். வேணுமென்றே தீபியை கைப்பிடித்து கொண்டு போனான். மீட்டிங் ஹாலில் தீபி கூட ஒன்றாக ஆடினான். ஆடிக்கொண்டு அனுவை பார்த்தான். அவர்கள் இருவரும் ஆடுவது அவளுக்கு எரிச்சலை கொடுத்தது. மேடையை விட்டு இறங்கி வந்த அனு ஜூஸ் கொடுப்பது போல் ஜூஸை தீபி மேல் கொட்டி விட்டாள். தீபி அனுவை திட்டினாள். உனக்கு கண்ணு தெரியாதா, ஏன் இப்படி கொட்டி விட்டாய் என்று. அனு சாரி சொன்னாள். சாரி சொன்னால் சரியாக போயிடுமா என்று திரும்ப ஆரம்பிக்க தீபி அதான் சாரி சொல்லிட்டாங்களே போய் வாஷ் பண்ணிட்டு வா என்று துரத்தி விட்டான் சந்தோஷ். உடனே அனு கையை பிடித்து தன் வசம் இழுத்தான். அனு வெட்கமாக வந்தது. முதல் முறை அவன் கூட இருப்பது போல் ஏன் வெட்கம் வருது நினைத்தவள் சட்டென அவனை தள்ளிவிட்டாள். ஐந்து வருடங்களுக்கு பிறகு சந்தோஷின் தொடுதல் தன்னுள் உறைந்து கிடந்த பழைய நினைவுகளை கண்முன் கொண்டு வந்தது. அந்த நினைவுகளிலிருந்து தன்னை மீண்டும் தன் நிலைக்கு கொண்டு வந்தவள் மேடை ஏறி இந்த டைம் ப்ராஜெக்ட் சந்தோஷ் கம்பெனிக்கு கொடுக்க முடிவு செய்து உள்ளதாக கூறி இனிமேல் இந்த கம்பெனியெல்லாம் பிரபு பார்த்து கொள்வார், நான் திரும்பவும் வெளிநாடு போகப் போவதாக கூறினாள். பிறகு எல்லாரும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கு, எல்லாரும் சாப்பிட்டு போங்க என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கியவளை பார்த்து முறைத்து கொண்டு நின்றாள் மகி. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.